ஆயிடுச்சு. எல்லா மக்களும் சாப்பிடுக்க வந்துட்டாங்க. நம்ம பூஜைக்கு சாமிக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி மக்களுக்கு பரிமாறுறது தான் சிறப்பு. அம்மா எல்லாம் மணக்குதம்மா. அப்படியே சாம்பார்லாம் நெய் ஊற்றிருப்பீங்களோ? நெய் சாம்பாரா?
அன்னதான சாம்பார்.
நெய் சாம்பாரா? என்ன சாம்பாருமா? ஏம்மா பாம் ஆயில் தான்ப்பா ஊற்றுனேன்றீங்களா?
கொஞ்சம் எடுத்து வச்சா ஆறிக்கிட்டே இருக்கும்.
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. சாம்பாரில் கூட இன்னொரு வாளி எடுத்து வைங்க. அந்த அந்த பக்கம் சாப்பாடு போயிட்டுருக்கு, அங்கிட்டு ஒரு சாம்பார் அனுப்பிவிடுங்க. ஐயா சாப்பிடுங்க. என்ன டம்ளர்லாம் ஒழுகுதா? என்னாச்சு? ம், தட்டி விட்டாங்களா? பாயாசம் என்னம்மா ஒளிச்சு வச்ச மாதிரி அருமையான பாயாசம் வச்சுருந்துருக்கீங்க. முன்னக்கூடியே வச்சு விடுந்தானம்மா. இது இப்போ பரிச்ச நேரம் தானே?
ஆமாம், நாளைக்கு பரிட்சை.
அப்போ லீவ் விட்டாங்களா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ, ஓ, ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ்னால விட்டாங்களோ?
பெர்மிஷன் கேட்டிருக்கு, மதியம் வரையும் எழுத சொல்லியிருக்கு.
சரிம்மா சரிம்மா.